Hi friends, welcome to PG Novels YouTube channel. கதையின் தலைப்பு தேவதை வம்சம் நீயோ. ஆசிரியர் padma grahadurai ma'am. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா கதைய பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சென்ற பதிவில் அஞ்சனா சத்யநாதனுக்குள் வாய் வார்த்தை வளர்ந்து சண்டையாக அவனுக்கு முதுகு காட்டி படுத்துக் கொள்கிறாள் அஞ்சனா. வீம்பிற்காக குடித்துவிட்டு வீட்டிற்கு வருகிறான் சத்யநாதன். குடித்துவிட்டு தொடுபவனை தள்ள முடியாமல் தவிக்கிறாள் அஞ்சனா. மாமியார் சுகுணா மகன் குடிப்பதை தன் கணவரிடம் சொல்ல வேண்டாம் என கெஞ்சி கேட்டுக்கொள்கிறாள். கணவனின் தொடுகையிலிருந்து தப்ப சாகித்யாவை பயன்படுத்திக் கொள்கிறாள் அஞ்சனா. இனி அத்தியாயம் 11. என்ன மாமா? சாகித்யாவின் குரல் கேட்க தன் கையில் இருந்த பொட்டலங்களை நீட்டினான். வழியில வந்தது வாங்குன. எழுந்து வந்து பொட்டலத்தை வாங்கும் போதுதான் கவனித்தான். அவள் அஞ்சனா. இருவருமாக பேசிக்கொண்டு சாகித்யாவின் நைட் ஃபேன் டி ஷர்ட்டை அணிந்து கொண்டிருப்பார்கள் போல. சாகித்யா தந்தையைப் போல நெடுநெடுவென்று உயரமான உடல்வாகு கொண்டவள். அஞ்சனாவோ சராசரியான இந்திய பெண்களின் சற்றே குள்ள உருவம். ஆக இப்போது இருவரும் ஒரே உடலமைப்பில் இருக்க சாகித்யாவின் உடை அஞ்சனாவிற்கும் பொருந்தி போனது. முன் வராண்டா ஓரத்தில் வெளிப்புறமாக அமைந்திருந்த ஜன்னல் வழியாக உள்ளே வந்து விழுந்த நிலவு ஒளியில் இரவு உடையில் வடிவாக தெரிந்த மனைவியை விழிகளால் விழுங்கினான் சத்யநாதன். சின்ன பொண்ணுன்னு நினைப்போ? சீண்டிய கணவனின் குரலில் நக்கல் இல்லாமல் தாபம் தெரிய சோன் பப்படியை வாங்கிய அஞ்சனாவின் கை மெலிதாக நடுங்கியது. விடுங்க. பொட்டலத்தோடு கையையும் இறுக்கி பிடித்த கணவனை அதட்டியபடி அறைக்குள் திரும்பி பார்த்தாள். சாகித்யா போனில் ஆழ்ந்து கிடக்க, சாகித்யா கிட்ட என்ன சொன்னீங்க? வாய ஒட்டுவீங்களா? கோபமாக கேட்டாள். அது சும்மா விளையாட்டுக்காக. எதுல விளையாடுறது? சாகித்யா ஒண்ணுமே புரியாத சின்ன குழந்தை இல்ல, வயசு பொண்ணு. உங்க பேச்சு அவளுக்கு புரிஞ்சிருந்தா? மிக மெலிதாக சீட்டி அடித்தான் சத்யநாதன். நான் சாதாரணமா அதிகமா பேசினா வாய ஒட்டுறதா சொன்னேன். இதுல அவளுக்கு புரியறதுக்கு என்ன இருக்கு? நான் சொன்னதுல வேற எதுவும் அர்த்தம் இருக்குதா அஞ்சு? அவன் விஷமமாக கேட்க இப்போது அஞ்சனா விழித்தாள். சாதாரணமான பேச்ச நான் தான் வில்லங்கமாக நினைச்சுக்கிட்டேனா? நீ என்ன நினைச்ச அஞ்சு? எப்படி வாய ஓட்டுவேன்னு நினைச்சு பார்த்த? இதழ்களை குவித்து அவன் கேட்க அஞ்சனாவிற்கு வெட்கம் பிடுங்கி தின்றது.
திருட்டு பைய, வேற ஏதோ எண்ணத்துல சொல்லிட்டு இப்ப கதையையே என் பக்கம் மாத்த பாக்குறான். அவன் கேலியில் இருந்து மீள முடியாதவள் அவனை திசை திருப்ப இனிப்பை அவனிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு கையை உயர்த்தி வைத்தாள். போடா. சத்யநாதன் சட்டென அவள் இடை பற்றி அறைக்கு வெளியே இழுத்த கையோடு அறை கதவையும் வெளியிழுத்து பூட்டினான். குரல் உயர்த்தி கத்தத் திறந்தவளின் வாயை தன் இதழ்களால் அடைத்தான். சில நொடிகளை நீடித்தாலும் பெரும் வேதியியல் மாற்றத்தை அஞ்சனாவினுள் கடத்தியது அந்த இதழ் முத்தம். இப்படித்தான் உன் வாய ஒட்ட ஆசைப்பட்டேன் சொல்லிவிட்டு தன் அறைக்குள் நுழைந்து கதவை பூட்டிக் கொண்டான். மீண்டும் அறைக்குள் போக அஞ்சனாவிற்கு சுத்தமாக 5 நிமிட ஆசுவாசம் தேவைப்பட்டது. இட்லி தட்டில் நனைத்த வெள்ளை துணியை விரித்து மாவை பாதி குளிக்க ஊற்றினாள் அஞ்சனா. பிறகு வெங்காயம், தக்காளி, கர மசாலா, இஞ்சி பூண்டு இவற்றோடு கொஞ்சம் கறியையும் கொத்தி போட்டு வதக்கி வைத்திருந்த கலவையிலிருந்து 2 ஸ்பூன் எடுத்து மாவிற்குள் வைத்தாள். மீண்டும் அரை கரண்டி மாவை ஊற்றி இட்லியை முழுமையாக்கினாள். இப்படி 20 கறி இட்லிகளை ஊற்றி வைத்துவிட்டு அருகில் இருந்த அடுப்பில் காய்ந்து கொண்டிருந்த எண்ணெய்க்குள் சீவி வைத்திருந்த வாழைக்காயை கடலை மாவில் தோய்த்து போட துவங்கினாள். பழக்கமான வேலைகளை கைகள் செய்தாலும் அவள் மனம் மட்டும் இன்னமும் முந்தின இரவு கணவன் முத்தத்திலேயே ஆழ்ந்து கிடந்தது. நேத்து ராத்திரியும் குடிச்சிட்டு வந்திருக்கான். பக்கத்துல வரும்போதே குப்புன்னு நாத்தம் அடிச்சுதே. ஆனா ச்சே, என்ன கொஞ்சம் கூட டீசன்சி இல்லாம அறைக்குள் போய்க் கொண்டவனின் மூடிய கதவின் முன் கேட்டாள். கட்டுன மனைவிக்கு முத்தமிட்டுறது நாகரிகத்தோடு சேர்ந்ததுதான். ஆனா அடுத்தவருடைய போன அவருக்கு தெரியாம நோன்றது எந்த வகை நாகரிகம்னு எனக்கு புரியல. Good night. சத்யநாதனின் குரல் கதவுக்கு பின்னால் கேட்க மெலிதாக நாக்கை கடித்துக் கொண்டாள். அதையும் இவன் கவனித்திருக்கிறான். அது தவறுதான். ஆனாலும் இவன் என்ன பெரிய உத்தமன் என் தவறை சொல்லி காட்டுவதற்கு? இந்த வீம்பு இப்போதும் தலை தூக்க சாப்பிட்டு விட்டு போனை டேபிளில் வைத்துவிட்டு கை கழுவ போயிருந்த சாகித்யாவின் போனை தன் கையில் எடுத்துக்கொண்டாள். அவள் பார்வை அப்போது உணவுண்ண அடுப்படிக்குள் நுழைந்த சத்யநாதன் மேல் சவாலாய் இருந்தது. அவள் செயலை சிறு முறைப்போடு பார்த்தபடி வந்தவன், வேண்டாம் கீழவை என்றான் கண்களாலேயே அதட்டலாக. போடா. உதடுகளை மட்டும் அசைத்த போது வெடுக்கென அவள் போன் பிடுங்கப்பட்டது. சாகித்யா கோபத்தோடு நின்றிருந்தாள். என் போனை எதுக்காக தொடுறீங்க? இல்லம்மா, சும்மா பார்த்தேன். அஞ்சனா தடுமாற, அடுத்தவங்க போன அவர் இல்லாதப்ப எடுத்து பாக்குறது இன்டீசென்ட்.
வயதில் சிறிய பெண்ணிடம் வார்த்தைகள் வாங்குவது அஞ்சனாவிற்கு வருத்தத்தை தர தலை குனிந்து நின்றாள். சாரிமா. சாகி, நீ என் பைக்கிட்ட போய் நில்லு, மாமா 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன். அவளை வெளியே அனுப்பிய சத்யநாதன், இது உனக்கு தேவையா கடிந்தான். மௌனமாய் அவளது தட்டில் இட்லிகளை வைத்தவளை, நீ சாப்பிட்டியா மென்மையாக விசாரித்தான். அஞ்சனாவின் கண்களில் குபுக்கென்று நீர் திரண்டு விட்டது. இந்த வீட்டில் இதுவரை யாரும் அவளிடம் கேட்காத அக்கறையான கேள்வி இதோ தாலி கட்டிய புருஷன் கூட இந்நாள் வரை கேட்டதில்லை. நான் சொன்னேன்னு கேட்டியா என்ற குத்தல் பேச்சை எதிர்பார்த்திருந்தவள் இந்த அக்கறை காட்டியவன் பால் வீழ்ந்த மனதை அடக்கி தன் பக்கம் இழுத்துக்கொண்டு விருட்டென்று பின்பக்கம் போய் நின்று கொண்டாள். சாப்பிட்டு கை கழுவ பின்னால் வந்த சத்யநாதன், எப்பவும் கையில போனோடு சுத்திக்கிட்டு இருந்தா படிப்பு மண்டையில எப்படி ஏறும்? இதையெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அத்த என்று சுகுணாவிடம் வத்தி வைத்துக் கொண்டிருந்த அஞ்சனாவை நம்ப முடியாமல் பார்த்தான். இல்லம்மா சாகி, ரொம்ப சூட்டியான பொண்ணு, நல்லா படிப்பா, அப்படி விளையாட்டுத்தனமெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இல்ல அத்த, எந்நேரமோ போன் தான், படிப்பெல்லாம் அவளுக்கு ரெண்டாம் பட்சம்தான். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து வரவும் நீங்களே விசாரிங்க. துண்டித்து விட்டாள். இது என்ன வேலை அஞ்சனா? அம்மா நகர்ந்ததும் மனைவியை கண்டிப்பாக கேட்டான். அஞ்சனா அலட்சியமாய் தோள் குலுக்கினாள். என்ன நான் காப்பாத்திக்க வேண்டாமா? உங்க அக்கா மக சாயந்தரம் வந்து என்னை பத்தி சொல்றதுக்கு முன்னால என்ன நானே காப்பாத்திக்கிறேன், அவ்வளவுதான். இவளை எந்த கணக்குல சேர்க்க? யோசனையோடு பைக்கை செலுத்திக் கொண்டிருந்தவனின் பின்னால் அமர்ந்திருந்த சாகித்யாவும் வரிசையாக குற்றப்பத்திரிகையை அஞ்சனா மேல் வாசித்தாள். என் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் டீச்சர் இவங்கள பத்தியெல்லாம் எதுக்காக அஞ்சு நோண்டி கேட்கணும் மாமா? எனக்கு கோபமா வருது, அவங்க கிட்ட சொல்லி வைங்க. சமாதான வார்த்தைகளை அக்கா மகளுக்கு சொல்லி அவளை பள்ளியில் விட்டவன் பைக்கை அவர்கள் வீட்டு தெருமுனை பெருமாள் கோவிலுக்கு செலுத்தினான். வாரந்தோறும் சனிக்கிழமை அங்கே அஞ்சனா வருவது வழக்கம். கணவன் மனைவியாக ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்த போதும் மனம் விட்டு 10 நிமிடம் பேசுவதற்கான சூழல் இல்லாத தங்கள் வினோத வாழ்வை நினைத்தபடி பார்க்கிங்கில் பைக்கை விட்டுவிட்டு கோவிலுக்குள் நுழைந்தவன் அதிர்ந்தான். சிரிக்க சிரிக்க பேசியபடி கோவில் பிரகாரத்தை கோகுலோடு வலம் வந்து கொண்டிருந்தாள் அஞ்சனா. அத்தியாயம் 11. அன்று மாலை வீட்டிற்கு திரும்பிய உடனேயே சாகித்யா ஆரம்பித்து விட்டாள். என்னோட பிரைவசியில தலையிடுறாங்க தாத்தா, என்ன ஆச்சி வீட்டுக்கு அனுப்பிடுங்க. நான் அம்மாவோ அப்பாவோ வர வரைக்கும் அங்கேயே இருந்துக்கிறேன். பேத்தியின் குற்றச்சாட்டில் கலிய பெருமாள் திடுக்கிட்டார். பாத்துக்கோங்க என்று பேத்தியை அவர் வசம் மருமகன் ஒப்படைத்து விட்டு போயிருக்க, பேத்தியோ அப்பா வழி பாட்டி வீட்டிற்கு போகிறேன் என்கிறாள். சம்பந்திகளிடையே அவருடைய கௌரவம் என்னாவது? ஆணவம் தலை தூக்க, யாருமா உன்னை இங்க தொல்லை செய்யறது? குரல் உயர்த்தி கர்ஜித்தார். இதோ இவங்கதான். சுலபமாக அஞ்சனா பக்கம் கை நீட்டி விட்டு சம்மணமாய் சோபாவில் அமர்ந்து கொண்டாள் சாகித்யா. அந்நேரத்திற்கு கலிய பெருமாளுக்கு நெற்றிக்கண் இருந்திருக்குமேயானால் நிச்சயம் அஞ்சனா பஸ்பமாகியிருப்பாள். என் பேத்திய என்ன செஞ்ச? நான் ஒன்னும் செய்யல. என் ஸ்கூல் பேக்க திறந்து பாக்குறாங்க, என் நோட்டு புத்தகங்களை ஆராயிறாங்க, என்ன கேட்காம என் போனை ஓபன் செய்ய முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் என்ன தாத்தா? அதோட தினமும் நைட்டு என்னோடயே படுத்துக்கிறாங்க. என்ன? அஞ்சனாவின் இரவு படுக்கை விபரம் வீட்டினர் அனைவருக்கும் புது தகவல்தான். இதையெல்லாம் நீ கவனிக்கிறது இல்லையா? கலிய பெருமாளின் பார்வைக்கு சுகுணா சங்கடமாய் விழித்தாள். கோபமாய் மருமகளை பார்த்தாள். அஞ்சனாவுக்கு சாகித்யாவுடைய ஸ்கூல் டிரஸ், போன்னு எல்லாத்துலயும் ஒரு கண்ணுமா? கனகா கண்களை உருட்டியபடி சொன்னாள். ஆமா மாமா, அஞ்சனா சாகித்யாவை போல பள்ளி படிப்பு இப்படி தனக்கு அமையலையேன்னு ஒரு வகை ஏக்கத்துல இருக்காள்னு நினைக்கிறேன் என்றாள் சுலேகா தெளிவாக. கலிய பெருமாளின் எரிதழல் பார்வைக்கு அப்படியெல்லாம் இல்ல மாமா என தலை குனிந்து பதில் அளித்தாள் அஞ்சனா. அப்படித்தான் தாத்தா, என்னுடைய உடைகளை கூட அடிக்கடி போட்டு பாத்துக்கிறாங்க சாகித்யா சொல்ல வீட்டினர் அனைவரும் ஒரு வகையான இகல் பார்வையை அஞ்சனாவிற்கு கொடுத்தார்கள். சரிடாமா, ஏதோ அல்பத்தனமா ஆசைப்பட்டுட்டா, இனி உன் பக்கம் அவ வரமாட்டா, அவங்க அவங்க வேலைகளை பாருங்க. சபையை கலைக்க முயன்றார் கலிய பெருமாள். இல்ல தாத்தா, எனக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்கல. இங்க நான் இருக்கணும், இல்லைன்னா இவங்க இருக்கணும். உங்க எல்லாருக்கும் நான் முக்கியமா இல்ல இவங்க முக்கியமா? நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. சாகித்யா உறுதியாய் நின்றாள். என்ன சாகி இது, சின்ன புள்ள போல இல்லாம இது என்ன பேச்சு? சுகுணா கண்டிக்கும் போது அஞ்சனா வேகமாக சாகித்யா அருகில் வந்து அவள் கையை பற்றி கொண்டாள். வேண்டா சாகி, என்ன போக சொல்லாத, நீ எடுத்த முடிவு சரியில்ல. சாகித்யா அவள் கையை உதறினாள். என்ன விடுங்க, எனக்கு உங்க அறிவுரை தேவையில்ல. என்ன பாத்துக்க எனக்கு தெரியும். நீங்க என் கண்ணுல படாம போயிடுங்க. அஞ்சனாவை இழுத்து வாசலுக்கு தள்ளினாள். தடுமாறி கீழே விழப்போனவளை அப்போது உள்ளே நுழைந்த சத்யநாதன் தாங்கி நிறுத்தினான். அவமானத்தில் சிரித்த முகத்தோடு இருந்தவளை உற்று பார்த்தான். என்ன நடக்குது இங்க? உங்க பொண்டாட்டிக்கும் நம்ம சாகித்யாவுக்கும் சரியான சண்டை தம்பி, கனகா சொல்ல, சும்மா இரு, சுரேந்தர் அவளை அதட்டினான். சத்யா, சாகித்யா நம்ம பொறுப்புல இருக்கும்போது அஞ்சனாவுக்கும் அவளுக்கும் ஒத்து வராத நிலையில ஒரு 10 நாள் அஞ்சனாவ மேலே சொல்ல தயங்கி நிறுத்தினான் சிவகுமார். குடும்பத்தினர் அனைவரும் சுற்றி நின்று தூற்றிய போதும் அஞ்சனா ஆதரவுக்காக கணவனின் முகம் பார்த்தாள். அவனோ மற்றவர்களுக்கு கேட்காத மெல்லிய குரலில் முணுமுணுத்தான்.
உன்னை பெருமாள் கோயில்ல கோகுலோட பார்த்தேன். பாறாங்கல் ஒன்று முகத்தில் மோதியது போல துடித்து போனாள் அஞ்சனா. ஆதரவாய் தாங்கியிருந்தவனின் கையை உதற முயல விடாமல் இறுக்கி பிடித்தவன், அக்காவும் அத்தானும் வர்ற வரைக்கும் இவள அம்மா வீட்டுல விட்டுட்டு வரேன்பா, எப்போதும் போல நேருக்கு நேர் நின்று தந்தை முகம் பாராமலேயே பேசினான். வெடுக்கென அவன் கையை உதறி தள்ளியவள், முடியாது உயர்ந்த குரலில் அறிவித்தாள். என் அம்மா வீட்டுக்கு நானா போனா உண்டு. என்ன இங்கிருந்து அனுப்புற உரிமை உங்க யாருக்கும் கிடையாது. உங்க எல்லாருக்கும் உன்னை நினைவூட்ட நினைக்கிறேன். சமையல்காரி 10 நாட்களுக்கு லீவ் எடுத்துட்டு போயிட்டா பாவம், நீங்க எல்லாரும் சாப்பிட என்ன செய்வீங்க? அத மறந்துட்டீங்களா? நக்கலாக கேட்டாள். என்ன உளர்ற? கலிய பெருமாள் கர்ஜிக்க கையசைத்து அவர் குரலை அலட்சியம் செய்தாள். வேளா வேலைக்கு சாப்பிடுற டிஃபனும் காஃபியும் டீயும் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் வச்சு கொடுக்கறேன். 10 நாட்களா நான் இல்லாம போயிட்டா வகை வகையா சாப்பிட என்ன செய்வீங்க? அஞ்சனா! அதட்டலோடு அவள் தோள் தொட்ட சத்யநாதனை உதறினாள். என்ன சொல்ற உரிமை உங்களுக்கு இல்ல. உங்க மனைவிய சமையல்காரியா வீட்டுக்குள்ள நடத்துறத பாத்துக்கிட்டு வாய மூடிட்டு இருந்தவங்க தானே நீங்க? ஏய், என்னடி அபவாதம் பேசுற? நீ இந்த வீட்டுக்கு வந்து 4 மாசங்கள் தானே ஆகுது. அதுக்கு முன்னால நாங்க எல்லாரும் வயித்துல துண்டு போட்டுக்கிட்டா இருந்தோம்? சுகுணா கோபமாக கேட்க, ஆஹா, நானும் கேள்விப்பட்டேன். 2 வருஷங்கள்ல 6 சமையல்காரிகள் வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியாம ஓடிட்டாங்க. அதனால தானே சம்பளமே இல்லாத வேலைக்காரியா என்ன தாலி கட்டி இழுத்துட்டு வந்தீங்க? சுகுணா, அந்த பொண்ணை என் முன்னால நிக்க வைக்காத, உடனே இங்கிருந்து கூட்டிட்டு போ. இலையதான் வந்து பிறந்ததும் சரியில்ல, வந்து வாச்சதும் சரியில்ல, ரெண்டையும் ஒன்னா தலை முழுகிட்டு போறேன். கலிய பெருமாள் சொல்ல கைப்பிடித்து இழுத்த சுகுணாவிடமிருந்து கையை உருவிக்கொண்டு கலிய பெருமாள் எதிரிலேயே போய் நின்றாள் அஞ்சனா. அது என்ன மாமா, உங்களுக்கு தலையாட்டாதவங்க எல்லாரையும் தலை முழுகிடுவீங்களா? பெத்த பிள்ளையையே நீங்க சொன்ன வேலையில சேரலைன்னு 6 வருஷங்களா ஒதுக்கி வச்சிருக்கிறவர் தானே நீங்க. மருமகளுக்கு உங்ககிட்ட இருந்து என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? அது எப்படி மாமா, சட்டம் படிக்கிறதுக்கு பதிலா சமையல் படிச்சா எளிதா கிளைண்ட்ஸ் வசியம் செய்வீங்களா? எங்க ஒரு நாள் இல்ல ஒரு தரம் சமைச்சு பாருங்களேன், அப்போ தெரியும் சட்டம் ஈஸியா சமையல் ஈஸியான்னு. நான் எங்கேயும் போக மாட்டேன். 4 மாசங்களா உடலாலும் உள்ளத்தாலும் இந்த வீட்டுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இனி இங்க எந்த வேலையும் நான் செய்ய போறதில்ல. எல்லாரும் என்ன செய்யறீங்கன்னு வேடிக்கை மட்டும் பார்க்க போறேன். சூள் உரைப்பது போல சொன்னவள் அடுப்படியை ஒட்டியிருந்த ஸ்டோர் ரூமிற்குள் போய் அமர்ந்து கொண்டாள். இங்கதான் தங்க போறேன் உயர்ந்த குரலில் அறிவிக்கவும் செய்தாள். வீடு ஒரு வகை அமைதியில் இருக்க சாகித்யாவின் குரல் உப்பு காகிதத்தை உரசிய கர்த்துண்டாய் கிரீச்சிட்டது.
தாத்தா, அவங்கள வெளியே போக சொல்லுங்க, இங்க இருக்க கூடாது, எனக்கு அவங்கள பிடிக்கல. சாகித்யா! கலிய பெருமாள் அதட்டலாய் அழைக்க அவள் திருதிருத்தாள். அஞ்சனா உன் பக்கம் வரப்போறதில்ல, உன்னோட படுக்க போறதில்ல, பிறகு என்ன கவலை? நீ மாடிக்கு போ. எல்லாரும் கவனிங்க, நம்மள பத்தி இவ்ளோ மோசமா நேத்து வந்தவ சொல்ற அளவுக்கு இருந்திருக்கும். ஒரு வகையில இந்த சவாலை ஏத்துக்கிட்டு நம்மள நாமளே நிரூபிக்கணும். சுகுணா, நம்ம ரெண்டு பேருக்குரிய சமையல் நாளை காலையில இருந்து உன்னோட பொறுப்பு. அது போல அவங்க அவங்க குடும்ப சமையல அவங்க அவங்களே பாத்துக்கணும். மத்த வேலைகளுக்கு ஆட்கள் இருக்கிறதால சமையல் மட்டும் பெரிய பிரமாதம் இல்லையே. நம்ம குடும்பத்தை நாமளே நடத்தி காட்டுவோம். கலிய பெருமாளின் ஓரக்கண் பார்வை ஸ்டோர் ரூமை தொட்டு மீண்டது. சுலேகாவும் கனகாவும் பெருமூச்சோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டன. மறுநாள் காலை 7 மணிக்கு அந்த வீட்டின் சமையலறை போர்க்களம் போல மாறியிருந்தது. அத்தியாயம் 12. அத்த, மாமாவுக்கு கஞ்சி பிறகு ஆத்திக்கோங்க. அடுப்ப விட்டு நகர்ந்தீங்கன்னா என் பிள்ளைக்கு பூரி சுட்டுடுவேன். சுலேகா வந்து நின்றாள். உங்க பிள்ளைக்கு 8:30 தானே ஸ்கூல் வேன் வரும். என் பிள்ளைக்கு 8:25க்கு பஸ் வந்துடும். அதனால நான் முதல்ல அவனுக்கு நூடுல்ஸ் செஞ்சிடுறேன். கனகா கையில் கரண்டியை எடுத்துக்கொண்டாள். அம்மா, எனக்கு நூடுல்ஸ் வேண்டாம், ஃப்ரைட் ரைஸ் செய்யுங்க. ஆதவ் குரல் கொடுக்க கனகா பற்களை கடித்தாள். டேய், 9 மணிக்கு நான் கோர்ட்ல இருக்கணும். நூடுல்ஸ் தான் செய்ய முடியும். ஃப்ரைட் ரைஸ் நாளைக்கு செஞ்சு தரேன். அஞ்சு சித்தினா கேட்டதை உடனே செஞ்சு தருவாங்க. நறுக்கென தாயிடம் கொட்டு வாங்கினான் சிறுவன். என்னம்மா, வளர்ற பிள்ளை கேட்டதை செஞ்சு கொடு. சப்போர்ட்டுக்கு வந்த மாமியாரை முறைத்தாள் கனகா. பேர மேல அவ்வளவு அக்கறை இருந்தா நீங்களே செஞ்சு கொடுங்களேன். நீங்க வீட்டுல தானே இருக்கீங்க, நாங்க வெளிய போய் சம்பாதிக்கிறோம், தெரியும் தானே? வீட்ல இருந்தா சும்மா இருக்கணும்னு நினைப்பா உனக்கு? ஒரு நாள் முழுக்க வீட்ல இருந்து செஞ்சு பாரு. பெரிய வீட்டு வேலை, எதையோ ஊற்றி கிண்டி எடுத்து வச்சுட்டு ஏதோ மலைய புரட்டின மாதிரி சவால் விட்டுட்டு உள்ள போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கா. சுலேகா ஸ்டோர் ரூமை ஜாடையாக பார்த்து பேசினாள். ஈஸியா செய்யற வேலை தானே சுலேகா, நீதான் இன்னைக்கு காலையில சமையல் வேலைய செஞ்சு வச்சுட்டு போயேன். 9:30க்கு நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். உங்களுக்கு சமைச்சு கொட்டிட்டு இருக்க என்னால முடியாது. 9க்கும் 9:30க்கும் வெளியில போற வேலை இருக்கவங்க காலையில 8 மணிக்கு இறங்கி வந்தா எப்படி? கேட்ட சுகுணாவினுள் 5 மணிக்கே குளித்து முடித்து அடுப்பு முன் வந்து நிற்கும் அஞ்சனா நினைவிற்கு வந்தாள். நைட் நாங்க தூங்க எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? தினமும் காலையில சீக்கிரம் எழ சொல்றீங்களே. ஏன் 10 மணிக்கு எல்லாரும் ரூம்குள்ள போயிடுறீங்க தானே? அப்ப தூங்குனா காலையில 5 மணிக்கு எழுந்துக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது?
சுலேகாவும் கனகாவும் மாமியாரை கொலை வெறியாக பார்த்தன. சுலேகா திருமணம் முடிந்து வந்த புதிதில் சமையல் பொறுப்பு சுகுணாவிடம்தான் இருந்தது. அதுவே தனக்குரிய பதவி என்பது போல அடுப்படியை மூத்த மருமகளுக்கு விட்டுக் கொடுக்க சுகுணா தயாராக இல்லை. அடுப்படிக்குள் நுழைய சுலேகாவும் தயாராக இல்லை. அதனால் குடும்பம் சுமூகமாகவே செல்ல, கனகா திருமணம் முடிந்து வந்த போது சிறு சிறு உடல் உபாதைகள் தலை காட்ட துவங்கினாலும் சுகுணா தன் அடுப்படி பதவியை விடாமல் பிடித்துக் கொண்டுதான் இருந்தாள். சமையல் வேலைகளற்ற சொகுசிற்கு பழகி போன கனகாவும் தன் போக்கில் தன் வேலைகளை மட்டும் பார்த்து வந்தாள். கடந்த 2 வருடங்களாக சுகுணாவின் உடல்நிலை சிறிது சிறிதாக மோசமாக எந்த மருமகளும் சமைக்க தயாரில்லை என்பதை உணர்ந்த சுகுணா சமையல் வேலைக்கு ஆட்கள் வைத்தாள். இவர்கள் வீட்டின் உணவு தேவைக்கு எந்த சமையல்காரியும் நிலைக்காமல் போக எல்லோரும் திணறியபடி இருந்த போதுதான் சமையல் கலை படித்த அஞ்சனாவின் ஜாதகம் வந்தது. தன் இடத்திலிருந்து வீட்டை பொறுப்பாக பார்த்துக் கொள்வாள் என்ற சுகுணாவின் பேச்சு எல்லோருக்குமே ஏற்புடையதாக இருக்க, பெண் விஷயத்தில் சத்யநாதனும் முழு சம்மதம் சொல்ல ஆஹா என்று அஞ்சனாவை வீட்டிற்கு அழைத்து வந்து சமையல் அறைக்குள்ளும் தள்ளிவிட்டன. சுகுணாவை பொறுத்தவரை முன்பு அவள் செய்த வேலைகள்தான் இப்போது அஞ்சனா செய்வதில் பாரம் எதுவும் இருக்காது என்று எண்ணினாள். ஆனால் அதிகரித்துக் கொண்டே போன குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையையும் கூடிக்கொண்டே போன அவர்களது உணவு தேவைகளையும் சுகுணா கணக்கில் கொள்ள மறந்து போனாள். அடுப்படிக்குள்ளே எட்டி பார்த்த கலிய பெருமாள், என் கஞ்சியை கொடு என்று கை நீட்டி கிண்ணத்தை வாங்கிக் கொண்டு தனது ஆபீஸ் அறைக்குள் போய் அமர்ந்து கொண்டார். தடித்தடியான சட்ட புத்தகங்களுக்கு இடையே கஞ்சி பாத்திரத்தை வைத்துக் கொண்டு ஸ்பூனால் சாப்பிட துவங்கினார். இப்படி அலுவலக அறைக்குள் உட்கார்ந்து உணவு உண்ணுவது அவருக்கு பிடிக்காது. அங்கு குடியிருக்கும் சரஸ்வதி தேவியை அவமதிப்பது போலாகும் என்பார். இன்றோ வீட்டின் மற்ற இடங்கள் கிடந்த கிடப்பிற்கு வேறெங்கும் அமர்ந்து சாப்பிட முடியும் என அவருக்கு தோன்றவில்லை. தன்னை அறியாமலேயே மனம் அஞ்சனாவிடம் போய் நின்றது. 4 மாதங்களாக அவள் ஒரே ஒரு பெண் செய்த வேலைகளை இந்த 3 பெண்களும் சேர்ந்து செய்ய முடியவில்லையே. 4 ஸ்பூன்களுக்கு மேல் கஞ்சி உள்ளே இறங்க மறுத்தது. உப்போ உரைப்போ இன்றி நீரை கலந்து வைத்தது போல சப்பென்றிருந்தது கஞ்சி. கஞ்சி பாத்திரத்தை வைக்க போன போது ஸ்டோர் ரூமுக்குள் எட்டி பார்க்க அங்கே கிடந்த மரஸ்டூலில் அமர்ந்தபடி பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தாள் அஞ்சனா. கலிய பெருமாளை நிமிர்ந்து பார்த்த அவள் விழிகள் வெறுமை சுமந்திருந்தன. அடுப்படிக்குள் நடந்து கொண்டிருந்த கலாட்டாக்கள் அவள் காதிலும் விழத்தான் செய்தது. ஆனாலும் சலனமின்றி புத்தகத்திற்குள் ஆழ்ந்திருந்தாள். எனக்கு நூடுல்ஸ் பிடிக்காது, பூரி ஆயில், ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் ஊத்தி கொடுங்க சத்தம் போட்டு கொண்டிருந்தவள் சாகித்யா. சுலேகாவோ கனகாவோ அவள் பேச்சை காதிலேயே வாங்கிக் கொள்ளவில்லை.
கனகா ஒருபடி மேலே போய், அதோ மாவு இருக்குது பாரு, உனக்கு தேவையான இட்லிய நீயே ஊத்திக்கோ என்க சாகித்யா திகைத்து நின்றாள். 2 இட்லி ஊத்தி வைக்க உங்களால முடியாதா? சுகுணா பேத்திக்காக வேலையில் இறங்கினாள். 9 மணிக்கு மேல் கொஞ்சம் கொஞ்சமாக கூச்சல் குறைந்து வீடு அமைதியடைய தொடங்கியது. பிள்ளைகள் பெரியவர்கள் எல்லோரும் அவரவர் கடமையை தேடி போய்விட்டிருக்க சத்யநாதன் மெல்ல அடுப்படிக்குள் நுழைந்தான். அஞ்சனா புத்தகத்திற்குள் இருந்து தலையை கொஞ்சமும் நிமிர்த்தவில்லை. அடுப்பில் தோசை கல்லை வைத்து அவன் தோசை ஊற்றிக் கொள்ளும் சத்தம் கேட்டது. செய்யட்டும், இந்த வீட்டு ஆண் பிள்ளைகளுக்கு அடுப்படியில நின்னா மானக்கேடு. உன்கிட்ட இருந்து ஆண்களும் சமைக்கிற சம உரிமை பரவட்டும் மனதிற்குள் நினைத்தபடி புத்தக பக்கங்களை புரட்டிக் கொண்டிருந்தவளின் முன் தோசை தட்டு நீட்டப்பட்டது. உனக்குத்தான், சாப்பிடு. அவனை வியப்பாய் பார்த்தாள். என்ன நான் பாத்துக்குவேன், நீங்க சாப்பிடுங்க. இதோ எனக்கும் இருக்குது. இப்ப நீ கிச்சனுக்குள்ள போறது உன் திட்டங்களுக்கு சரியா இருக்காது. அஞ்சனாவிற்கு திக்கென்றது. எனது எந்த திட்டத்தை உணர்ந்து கொண்டான் இவன்? நீ இல்லாம இங்க இருக்கவங்களுக்கு ஒருவேளை உணவு கூட தாங்களாவே சமைச்சு உண்ண தெரியாதுங்கிறத உணர்த்துறது தானே உன்னோட திட்டம்? அவள் கண்களை கூர்ந்து பார்த்தபடி கேட்டான். என்னுடைய அவசியத்தையும் தூய்மையையும் உணர்த்துறதுதான் திட்டம். அஞ்சனா நிதானமாக தோசைகளை உண்ணத் துவங்கினாள். எனக்குன்னு எதையும் உணர்த்த தேவையில்ல. நம்ம வீட்டினர் மெல்ல மெல்ல மாறிடுவாங்க. இப்படியெல்லாம் தினமும் போராட அவங்க யாராலையும் முடியாது. நாம சாகித்யா விஷயம் பேசலாம் அஞ்சு. சாகித்யா விஷயத்துல கோகுல் எங்கிருந்து உள்ள நுழைஞ்சாரு? உன்கிட்ட பேசதான் பெருமாள் கோவிலுக்கு வந்தேன். அங்க கோகுல பார்த்ததும் கொஞ்சம் ஷாக். பிறகு யோசிச்சா எதேச்சியான சந்திப்ப பத்தின கவலை வேண்டான்னு தோணுது. எதேச்சியா? கோகுலுக்கு போன் போட்டு கோயிலுக்கு வர சொன்னதே நான் தான். இனி என்ன செய்யறதா உத்தேசம்? சொன்னவளை கண் கொட்டாமல் பார்த்தவன், சரி அப்படியே இருக்கட்டும். உன்னுடைய உறவினர், உங்களுக்குள்ள பேச 1000 இருக்கலாம், அது எனக்கு தேவையில்லாதது. சாகித்யாவோட உனக்கு என்ன பிரச்சனை? அதுதான் சொன்னாங்களே, அவ மேல எனக்கு பொறாம. நீங்களே கூட இது போல சொன்னதா நினைவு. உங்களுக்கே தெரியுமே, அவளோட உடைகளை நான் வாங்கி போட்டுக்க வந்தானே. சத்யநாதன் பெருமூச்சோடு எழுந்தான். கோபமா இருக்க அஞ்சு, அது நியாயமும் கூட. ஓரிரு நாட்கள் போகட்டும், நாம பேசலாம். சத்யநாதன் கிளம்பி செல்லவும் அஞ்சனா அவசரமாக கிளம்பி வெளியே சென்றாள். அதன் பிறகு வீட்டு சுத்தம், பாத்திரம் கழுவ என்று வந்த வேலைக்காரி வீடு இருந்த இருப்பை பார்த்து அலறினாள். அன்றி சிலம்பு ஏந்திய கண்ணகியாக கலிய பெருமாளிடம் நீதி கேட்டு நின்றாள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். காத்திருங்கள். கதைகளை பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கண்டிப்பா தெரியப்படுத்துங்க. நன்றி.